அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நாள் கழித்து இப்போ வீடியோ போடுறோம், முழுவதுமாக பாருங்கள், தகவலை பெறுங்க. அறிமுகமானது Vivo Y four hundred தள்ளுபடி விலையில் பெறுவது எப்படி என்பதை பற்றி பார்ப்போம். இந்திய மின்னணு சந்தையில் Vivo Y நானூறு ஃபைவ் ஜி என்ற ஸ்மார்ட் போன் இன்று ஆகஸ்ட் நாலு அறிமுகமானது. இதில் நாலு மற்றும் ஆறாயிரம் மெகாபிட்ஸ் பேட்டரி திறன் கொண்டதால் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. Vivo Y நானூறு pro five G smart phone அறிமுகமான சில நாட்களிலே இந்த ஸ்மார்ட் போனும் அறிமுகமாவதால் இதன் சிறப்புகள் எதிலும் எதிரொலித்து உள்ளன. Vivo Y நானூறு சிறப்பம்சங்கள். Vivo Y நானூறு ஸ்மார்ட் போனுக்கு ஆறு புள்ளி ஆறு ஏழு அங்குல அமோலெட் திரை கொண்டது. சுமூகமாக திரை இயங்கும் வகையில் நூற்றி இருபது ஹெச் திறன் கொண்ட வெளிப்புற பயன்பாட்டின் போது திரை பிரகாசமாக இருக்கும் வகையில் ஆயிரத்தி எண்ணூறு திறன் வழங்கப்பட்டுள்ளது. பின்புறம் ஐநூ ஐம்பது எம்பி கேமராவுடன் சோனி நிறுவனத்தின் லென்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. டூ எம்பி டெப்ட் சென்சார் உடையது. நீருக்குள் இருந்தபடி புகைப்படம் எடுக்கலாம் என விவோ நம்பிக்கை வழங்குகிறது. நீர் மற்றும் தூசு புகாதவாறு திறன் வழங்கப்பட்டுள்ளது. செய்யறிவு தொழில்நுட்பத்தில் பல புதிய அம்சங்களை உள்ளடக்கியது. ஒலியை பல மொழிகளில் எழுத்தாக மாற்றக்கூடிய செய்யறிவு அம்சம் வழங்கப்பட்டுள்ளது. பெரிய பத்தி உடைய சொற்களை அடுக்கவும் திருத்தவும் செய்யும். வீடியோக்களில் இருந்தும் அதன் தரவுகளை வார்த்தைகளாக விவரிக்கும். கோப்புகளை பல்வேறு ஃபார்மட்டுகளில் வழங்கும். கேமராவில் ஒரு பொருளை காண்பித்தால் அது குறித்த மொத்த தரவுகளையும் எழுத்துக்களாக காண்பிக்கும். புகைப்படங்களில் தேவையற்ற பின்புறங்களை நீக்கிக் கொள்ளும் செய்யறிவு அம்சங்களை உள்ளடக்கியது. இத்தனை செய்யறிவு அம்சங்கள் உடைய ஸ்மார்ட் போன் விலை இருபதாயிரம் மட்டுமே ஆகும். தள்ளுபடி விலையில் பெறுவது எப்படி? இணைய விற்பனை தளமான ஃப்ளிப்கார்ட்டில் Vivo Y நானூறு ஃபைவ் ஜி ஸ்மார்ட் போனை வாங்கினால் குறிப்பிட்ட வங்கி கடன் அட்டைகளுக்கு S B I, Federal Bank, I D B I வங்கி, டிபிஎஸ் வங்கி, எஸ் வங்கி பத்து சதவீதம் தள்ளுபடி உள்ளது. இதேபோன்று கூடுதலாக ரூபாய் ஆயிரம் போனஸ் தள்ளுபடியும் செய்யப்படுகிறது. ஆகஸ்ட் ஏழு முதல் நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் இதன் விற்பனை தொடங்கப்பட்டுள்ளது. தற்போது முன்பதிவுகள் வரவேற்கப்படுவதாக விவோ நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும் கமெண்ட் செய்யவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.